அடுத்தது மரக்கடை, கூத்தாநல்லூர் மரக்கடையில் ஹிதாயத்துல்லா, எனக்கு வட்டி கடன் இருக்குது, என்னுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படின்னு கேட்குறார். அதாவது இவர் வந்து வட்டி வாங்கி திங்கலை, இவர் கடன் வாங்கியிருக்கார். அதாவது வட்டிக்கு கடன் வாங்கினவர் இவர். நான் சில ஆட்களுக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கு, வட்டி கடன் கொடுக்க வேண்டி இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு லட்ச ரூபா கடனை வாங்கியிருப்பார், வட்டிக்கு தர்றேன்ட்டு ஒரு நெருக்கடிக்கு வாங்கியிருப்பார். அப்படி வாங்கினது அந்த வட்டிக்கு துணை செஞ்ச குற்றம் தனி விஷயம். அது அவர் கேட்குறேன்னு தொழுகை ஏற்கப்படுமா அப்படின்னு கேட்குறாரு. தொழுகை ஏற்கப்படுவதற்கு சம்மந்தமே கிடையாது. நீங்கள் ஒருத்தர் நெருக்கடிக்காக வேண்டி ஒரு கடனை வட்டிக்கு வாங்கிட்டீங்க என்று சொன்னால் அந்த வட்டிக்கு நீங்கள் கடன் வாங்கிய காரணத்தினால் உங்களுடைய தொழுகை உங்களுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று ஏதாவது ஹதீஸில் இருக்குதான்னா கிடையாது. அது வட்டிக்கு வாங்கிய வட்டிக்காக கடன் வாங்கின யாருடைய எந்த அமலும் பாதிக்கப்படாது. அது தனி, இது தனி. நீ ஏன் பாவத்துக்கு துணை செய்தா என்று அல்லாஹ் ஒரு கேள்வியை கேட்பான். வாங்கக்கூடாதுன்னு இருக்குதே, வா வட்டிட்டி கொடுக்குறவன், வட்டி வாங்குறவன், சாட்சியாக இருக்கிறவன், எழுதி கொண்டவன் எல்லாருக்குமே லானத்தில் அல்லாஹ்வுடைய சாபம் இருக்குன்ற ரசூல்லா சொல்லியிருக்கும் பொழுது ஏண்டா நீ வாங்கின என்ற ஒரு கேள்வி அவனுக்கு தனியாக இருக்குமே தவிர அவனுடைய அமல்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமானா அதெல்லாம் பாதிப்பு வரும். அப்படி வருவது அப்படி சொல்வதற்கு எந்த ஒரு ஹதீஸுமே இல்லை. வட்டிக்கு ஒருத்தன் கடன் வாங்கிய காரணத்தினால் அவனுடைய தொழுகையோ நோன்போ அவனுடைய தான தர்மங்களோ எதுக்குமே பாதிப்பு வராது. ஆனால் அவனுக்கு பாதிப்பு வரும். வட்டிக்கு வட்டி வாங்கி திங்கிறானே அது ஹராமான காசாக போச்சு, அதில் தர்மம் செஞ்சான்னு வைங்க அவனுக்கு எந்த கூலியும் கிடைக்காது. ஏன்னா அவன் அவன் காசு இல்லை, ஹராமான காசு அது. அந்த மாதிரி ஒரு அவனுக்கு வேண்டாலும் அந்த தான தர்மங்களுக்கு நன்மை இல்லாமல் போகும், மற்ற வணக்கத்தை பாதிக்காது, தான தர்மங்கள் நன்மை இல்லாமல் போகுமே தவிர, ஏன்னாட்டா தூய்மையானதுலேருந்து அல்லாஹ் வந்து ஏற்றுக்கொள்கிறான் அப்படிங்கிற அடிப்படையில். அதனால் உங்களுடைய தொழுகையை பாதிக்கிறதுக்கு எந்த ஒரு கிரவுண்டும் கிடையாது. நீங்கள் வட்டிக்கு வாங்காமல் இருங்க. வா நிர்பந்தத்துக்கு வாங்கி இருந்தீர்களே ஆனால் கூடிய சீக்கிரம் அந்த வட்டியிலேருந்து விடுபட்டுருங்க. ஆனால் அதுக்கு தொழுகையை ஏற்றுக்கொள்கிறதுக்கு என்ன செய்யலாது, அது வந்து பாதிக்க செய்ய.